அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பேர் ஃபாத்திமா ரீமா. நான் அல்ஹிஜ்ரா முஸ்லிம் வித்யாலயத்தில் படிக்கிறேன். எனக்கு டிராயிங் காம்படிஷனில் நான் எடுத்த தலைப்பு கடற்கரை காட்சி. அதில் நான் ரசித்து ஒரு மீன் நிறைய போட்டு மக்களெல்லாம் குளிக்கிற மாதிரியெல்லாம் வரைஞ்சேன். அது அழகாக இருக்கும் நான் நம்புகிறேன்.
நான் அல் ஹிஜ்ரா முஸ்லீம் வித்யாலய ஸ்கூலில் படிக்கிறேன். எங்களுக்கு வந்து வச்ச ஆர்ட் காம்படிஷனில் வந்து நான் வரைகிறதுக்காக எடுத்த தலைப்பு வந்து பூங்கா. அந்த பூங்காவை நான் நல்லா ரசித்து அழகான பூக்கள்லாம் போட்டு வரைஞ்சிருந்தேன். ஆனால் வந்து அவங்க ஒரு ஒன் ஹவர் அப்படி எங்களுக்கு வரைகிறதுக்கு டைம் தந்திருப்பாங்க. ஆனால் நான் 30 மினிட்ஸ் வந்து வரைகிறதுக்காகவும் கலர் பண்ணுறதுக்கும் எடுத்திருப்பேன். அதோட வந்து நான் நல்லா ரசித்து வரைஞ்சேன் அந்த பூங்கான்றதை. நான் நம்பிக்கை, எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது, எனக்கு வந்து ப்ரைஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது.
ඇත්තටම හරි සතුටු වෙනවා මේ දරුවන්ට මේ වගේ කම්පිටිෂන් එකක් රෙඩි කරපු එක සම්බන්ධව. ඉතින් අපි මේ ලංකාවේ ගොඩාක් දක්ෂ දරුවෝ ඉන්නවා. ඉතින් දරුවන්ට විශාල සේවයක්, ඒ කියන්නේ එයාලගේ සුදුසුකම්, ඒ කියන්නේ එයාලගේ දක්ෂකම් ඉස්සරහට ගේන්න මේ වගේ ඇකඩමි එකක් හරහා හරි සම්බන්ධ වීම ගැන මට හරි සතුටුයි.
இந்த கம்பெடிஷனுக்குரிய அவார்டிங் செரமனிக்கு வந்திருந்தோம். இந்த அவார்டிங் செரமனி வந்து நவாசி அவங்களால வந்து ஃப்ரீயாக ஒரு ஸ்கூல் மாணவர்களுக்கு, அல் ஹிஜ்ரா வித்யாலய மாணவர்களுக்கு வந்து செய்யப்பட்டிருந்துச்சு. ஸோ மிகவும் சிறப்பான முறையில் வந்து அவ செஞ்சிருந்தா. இதுக்கு வந்து என்னுடைய பாராட்டுகள். இதே மாதிரி ஃப்யூச்சர்லேயும் வந்து அவ நிறைய ஃப்ரீயான இந்த மாதிரி கம்பெடிஷன்கள் வந்து நடத்தணும்னு சொல்லி.
அச்சமில்லை அச்சம் அச்சமென்பதில்லை பூச்சி மீனும் வானும் நீளுக்கு இருந்த போதிலும் சொச்சமாக தூரம் இருந்த போதிலும் அச்சமில்லை அச்சமென்பதில்லை.
அவர்கள் நேரடியாக அல் ஹிஜ்ரா மகாவித்யாலயம் தெமட்டகொடையில் இருந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் பார்த்தோமானால் நேற்று ஆர்ட் காம்படிஷன் ஒன்று நடைபெற்றிருந்தது. இந்த 150க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து பங்கு பெற்றிருந்தாங்க. அதன் அடிப்படையில் 50 மாணவர்களை தெரிவு செய்து சர்டிஃபிகேட் கொடுக்கும் வைபவம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
முதல் அடி எடுத்து வைத்தால் ஒவ்வொரு ஆணின் பின்னும் பெண் இருப்பது சாதாரணமே. ஆனால் பெண்களின் பின்னால் குடும்பமே நின்றாலும் திருமணமான பெண்ணின் பின்னால் அவளது கனவை தொட தோளில் சுமக்கும் ஆண்களை பார்ப்பதே அரிது. ஆனால் இவளின் கனவு வெற்றிக்காகவே பிறந்து இவளை வந்தடைந்து அவளை சுமந்து செல்கிறார் இவளின் கணவர்.
இன்றைக்கு சர்டிஃபிகேட் அவார்ட் செரமனி நடக்குது. அதுக்கு தான் நான் இன்றைக்கி வந்திருக்கிறேன். இது மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நாங்கள் செய்கிறதால இன்னும் இன்னும் சில ஸ்டூடெண்ட்ஸ் டெவலப் ஆகிறது தான் இதில் வந்து முக்கியத்துவம்.
நான் தரம் 4இல் கல்வி கற்கின்றேன். எனது பாடசாலையின் பெயர் அல் ஹிஜ்ரா முஸ்லிம் வித்யாலயம். எனது பெயர் MUM Luqman. நான் நேற்று 49 மாணவர்களுடன் போட்டியிட்டேன். நான் வரைந்த படம் கடற்காட்சியாகும். நன்றி.
வணக்கம். நான் தான் SNZ beauty and education அகாடமியில் டிரெக்டர் அண்ட் CEO பேசுகிறேன், நவாசியா. இந்த இவெண்ட் வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணினது என்னதுன்னா, ஃப்ரீயாக என்னோட அகாடமி வந்து 2 இயர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே முடிஞ்சு. இப்போ அதுக்காக வேண்டி சும்மா கேக் கட்டிங், செலிப்ரிட்டியை கொண்டாந்து சும்மா பார்ட்டி வைக்கிறதுக்கு விட இப்படி ஒரு ஸ்கூலுக்கு வந்து நான் ஒரு ஹாப்பியாக அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து அதுவில் அச்சீவ் பண்ணுற மாதிரி, மோட்டிவ் பண்ணுற மாதிரி இதுக்கு தான் நான் வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணினேன். அல்ஹம்துலில்லாஹ் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிட்டு பிள்ளைகளுக்கும் நல்ல ஹாப்பியாக ஆகுது. இன்னும் இன்னும் ஒரு ஸ்கூலை தேடி தேடி இன்ஷா அல்லாஹ் சக்ஸஸ் டேன்னு இல்லாமல் ஃபுல்லாக கண்டினியூவாக நான் இதை செஞ்சு கொண்டு போவேன். என்னால் ஏழுமான ஹெல்ப்பை நான் செஞ்சு கொடுப்பேன் இன்ஷா அல்லாஹ். என் ஹஸ்பண்ட் பின்னுக்கு வைக்கிறாரு, அவர் மூலியமாக நான் செய்வேன்.
ஹிஜ்ரா பாடசாலையின் அதிபர். இன்றைய தினம் எமது மாணவர்கள் மத்தியில் அழகியல் பாடத்தை மேம்படுத்தும் வகையில் SNZ beauty and education நிறுவனத்தால் நடத்தப்பட்ட சித்திர போட்டியில் மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட உள்ளார்கள். இது மாணவர்கள் மத்தியில் சிறந்த அழகியல் உணர்வொன்றை ஏற்படுத்துவதோடு அவர்களது ஆளுமையிலும் ஒரு நல்ல தாக்கத்தை செலுத்துவதாக அமைந்துள்ளது. மாணவர்களின் அழகுணர்ச்சி அதிகரிக்கும் போது அவர்களது நற்குணங்கள் மேலோங்குவதுடன் சமூக விழுமியங்களுக்கும் அது வழிவகுக்கும் என்பதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. இதில் சுமார் 150 மாணவர்கள் ஆரம்பத்தில் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு மத்தியில் போட்டி நடத்தப்பட்டது. பின்னர் அதிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட 50 மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் செயற்பாடு.